இப்போ நம்ம பார்க்குற செடி வந்து தரையோரம் படர்ந்து இருக்கிற செடி வகையை சேர்ந்த தொட்டான் சுருங்கி. தொட்டவொடனே சுருங்கிடும். இதை பாருங்கள், இது பேர் வந்து தொட்டா சுருங்கி. இது வந்து ரெண்டு மூணு வகையை சேர்ந்தது. மஞ்சள் நிறத்தில் பூ கொண்டு இருக்குது, ரோஸ் கலர் பிங்க் கலரில் கொண்ட பூ இருக்குது. அடுத்தது தொட்டவொடனே பின்னாடி பக்கம் சுருங்குற செடி இருக்குது. இது வந்து முன்னாடி பக்கம் சுருங்குற செடி. இது இதோடைய விதையை பார்த்தீங்கன்னா இதுமாரி கொத்து கொத்தாக வளரும், மிக சின்ன சின்னதாக. அதாவது இது விதை மூலம் பரவக்கூடிய இனம். இது பார்த்தீங்கன்னா இந்த விதையை கொண்டு நம்ம போட்டாலே வளர்ந்துடும். இல்லைனா இதை வேரை பிடுங்கி வச்சா வளர்ந்துடும். இதுமாரி தரையோரமாக படர்ந்து இருக்கிற ஒரு அரிய வகையான இனத்தை சேர்ந்த தொட்டா சுருங்கி. இது எப்படி வந்து சுருங்குதோ அதேமாரி நம்ம உடலை வந்து சுருக்கும் தன்மையை கொண்டது. அதனாலே இது பேர் வந்து தொட்டா சுருங்கி என்று சொல்கிறாங்க. இதோடைய இலை, இது விலை வந்து நல்ல மருத்துவ குணத்தை கொண்டது. இது என்ன செய்கிறாங்கன்னா இந்த இலையை நல்லா கல்வத்தில் அரைச்சி இதை சாறை வந்து மருந்துக்கு பயன்படுத்துகிறாங்க. தொட்டாச்சிருங்கி பார்த்தோம். அதோடைய பூவை பாருங்கள், ரோஸ் கலரில் இருக்குது. இந்த ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள். இதுலேயே மஞ்சள் நிறத்தில் இருக்குது, அது ஒரு வகை இருக்குது. அடுத்தது பாருங்கள், அபூர்வமான வெள்ளை. இதை பார்த்தீங்கன்னா தொட்டாச்சினிங்கில வெள்ளை, தொட்டவொடனே சிறுங்குது பாருங்கள். இது வெள்ளை நிறம் கொண்ட ஒரு பூ. இதோடைய காய் இந்த மாதிரி இப்படி வளரும், இந்த முக்கு மாரி. அதோடைய கொத்து கொத்தாக இருக்கும். அதோடைய பிஞ்சு இந்த பாருங்க, இதோடைய கொத்து கொத்தாக இருக்கிற காய்கள். இது வந்து காய்ந்து விட்டால் இதேமாரி மாறிடும். இதோ இருக்குது பாருங்க, இது வந்து விதை. இந்த விதையை போட்டாலே வளர்ந்துடும்.